Praise God. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்பு பிள்ளைகளே, கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவன் ரொம்ப நல்லவர். நல்ல காரியங்களையும் நல்ல ஈவுகளையும் கொடுத்து நம்மளை வாழ வைக்கிற தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கும் இந்த புதிய நாளில் உங்களுக்கு புதிய புதிய காரியங்களை கொடுத்து அவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என் அன்பு பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தைக்கு நேராக நம்ம கடந்து போகலாம். Mark 1:41 இவ்வண்ணமாக சொல்லுது, இயேசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு எனக்கு சுத்தம், அதாவது சித்தம் உண்டு, சுத்தமாகு என்றார். ஆமென். எத்தனை பேருக்கு புரிந்தது? ஒரு குஷ்டரோகி வந்து அவரிடத்துல முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே என்னை குணப்படுத்த உங்களால் ஆகும், என்னை குணப்படுத்துங்கன்னு சொல்லும்பொழுது ஆண்டவர் மனதுருகிறார். மனதுருகி அதாவது அவனை பார்த்து சொல்றாரு, எனக்கு சித்தம் உண்டு, நீ என்ன பண்ண, சுத்தமாக என்று சொல்லி. என் அன்பு பிள்ளைகளே, நீங்களும் நானும் ஆராதிக்கிற கடவுள் கேட்காதவர் அல்ல, பார்க்காதவர் அல்ல. அவர் எல்லாமே செய்யக்கூடிய தேவன். அவர் பாருங்க, மனதுருகி கையை நீட்டி ஒரு நொடி பொழுதுல காலங்காலமாய் சாபமாய் இருக்கக்கூடிய ஒரு நோயை ஒரே ஒரு நொடியில அவர் விலக்கி போடுகிறார். உங்களுடைய பிரச்சனை எம்மாத்திரம் யோசிங்க என் அன்பு பிள்ளைகளே. நான் நினைக்கிறேன் நீங்க ரொம்ப புத்திசாலி என்று சொல்லி. கொஞ்சம் யோசிங்க. அவ்வளோ பெரிய வியாதியஸ்தனை ஒரு நொடி பொழுதுல எவ்வளோ கோடி கொடுத்தாலும் அந்த குஷ்டரோகத்தை தீர்க்கவே முடியாது இந்த காலம் வரைக்கும். அந்த ஒரே அந்த கொடிய விஷ நோய் ஒரே ஒரு செகண்ட்ல மாத்தக்கூடிய வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தரை ஆராதிக்கிற உனக்கு நீ இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை சரிப்படுத்த அவரால யோசிங்க. நொடி வேண்டாங்க, இன்னும் அதுக்குன்னா கீழே எதுனா யோசிக்கணும். என் அன்பு பிள்ளைகளே, தலைகீழாக மாற்றி குனிந்த இடத்தில் உங்கள் தலையை நிமிரச் செய்து உங்களுடைய கஷ்டங்களையும் உங்களுடைய எல்லா விதமான நஷ்டங்களையும் எல்லா விதமான தொல்லைகளையும் எல்லா விதமான சோர்வுகளை இன்றைக்கு ஒரு நொடி பொழுதுல கர்த்தர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். எத்தனை பேருக்கு புரிந்தது என் அன்பு பிள்ளைகளே? சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் என்ற இரட்சகரை ஆராதிக்கிற நீ யோசிச்சுப்பார். பைபிள் சேயிங் மனதுருகி, அவர் மனதுருகிற தேவன் உன்மேல மனதுருகாமல் போய்விடுவாரோ? உன்னை கைவிட்டு விடுவாரோ? இல்லை உன்னை நிர்கதியாக போக விட்டுடுவாரோ? அவர் விட மாட்டார். உனக்காக உயிரே விட்ட தேவன் அவர். உனக்காக தன் மேன்மையே விட்ட தேவன் அவர். உனக்காக சகலத்தையும் விட்ட தேவன் அவர். உன்னை ஒரு காலும் மகளே அவர் கைவிட மாட்டாரு. என் அன்பு மகளே, உன்னை ஒரு செகண்ட் அவர் உன்னை கைவிட மாட்டாரு. என் அன்பு மகனே, உன்னை ஒரு நொடி அவர் கைவிட மாட்டாரு.
வல்லமையும் எல்லா விதமான அதிகாரங்களையும் கொண்ட இயேசு என்ற அந்த உன்னத இரட்சகரை ஆராதிக்கிற உனக்கு இன்றைக்கு கர்த்தர் இறங்கி வந்து பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். அந்த குஷ்டரோகியோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா காரியங்களை மாற்றி ஒரு நொடி பொழுதை எப்படி சுகம் கொடுத்தாரோ, அவரை நம்பு, அவரை விசுவாசி, அவருக்குள்ள இரு. அந்த குஷ்டரோகி சொல்றான், முழங்கால் படியிட்டு உங்களால மட்டும்தான் என்னை குணப்படுத்த முடியும்னு நான் நம்புறேன்னு சொல்றான். இந்த விசுவாசமே உங்கள் வாழ்க்கையில தேவனுடைய கிருபையும் வல்லமையும் கொண்டு வரும். நான் மீண்டும் சொல்லுகிறேன், அவருக்கு காது கேட்கும், அவருக்கு கண்ணு பார்க்க முடியும். உன்னுடைய கவலைகளை புரிந்து கொள்ளுகிற தன்மை அவரிடத்துல உண்டு. உன் உள்ளத்துல நீ நினைக்கிற, போராடுகிற, ஏங்குற எல்லா விஷயம் அப்பாக்கு தெரியும். உங்க அப்பா சாதாரணமானவர் அல்ல. வானத்திலும் பூமியிலும் அவரை போல உன்னை நேசிக்கிறதும் ஆள் கிடையாது, உன்னை உயர்த்துறதுக்கும் ஆள் கிடையாது. ஸோ அதனால நீங்கள் நம்பியிருக்கிற என் அன்பு ரட்சகர் ரொம்ப ரொம்ப பெரியவர். உங்க அப்பா, என்னுடைய அப்பா ஏசப்பா இன்னைக்கு இந்த புதிய நாள்ல உங்கள் வாழ்க்கையில பெரிய விடுதலையை கொண்டு வருவாராக. ஜெபிக்கலாமா? நான் மீண்டும் சொல்றேன், நீங்க எல்லாம் புத்திசாலி தானே. ஒரு நொடி பொழுதுல அவனுக்கு குணமாயிடுச்சுன்னா அன்னைக்கு இருக்கிற அதே கடவுள் தாங்க இன்னைக்கும் இருக்கிறாரு. குஷ்டரோகி தான் மாறினா நீங்க நான் ஐ மீன் நீங்க குஷ்டரோகி, ஆனா கடவுள் ஒருத்தர் தான். அவர் தான் உண்மையுள்ள தேவனாக இயேசு சுவாமி. நம்புங்க, இந்த புதிய நாளில வாசல் வழிகளை திறந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஜெபிக்கலாமா? காலையிலேயே எழுந்துச்சு ஜெபம் பண்ணுங்க, கண்ணை மூடுங்க. பரலோக பிதாவே, தேவ வார்த்தைக்கு நன்றி. உங்க நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். Don't worry என் அன்பு பிள்ளைகளே, இன்னைக்கு அந்த நொடி உங்கள் வாழ்க்கையில வரும். நிச்சயமாகவே நம்புங்க. அப்பாவை தொழுது கொண்டு ஓடுங்க. அப்பா பெரிய நன்மை உங்கள் வாழ்க்கையில செய்வாராக. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் அன்பு ரட்சகர் உங்களோடு கூட இருப்பாராக.